கருங்காலி திரைப்படத்தின் மூலம் நடிகையாக அறிமுகமான அஸ்மிதா நீலமேகம் மாடலிங் துறையில் மிகவும் பிரபலமான ஒரு மாடலாக இருந்து இன்று தென்னிந்தியாவின் முன்னணி வெட்டிங் பிரைடல் ஆர்டிஸ்டாக வளர்ந்துள்ளார். இவர் கணவர் விஷ்ணு தன்னை தினமும் அடித்து உதைத்து துன்புறுத்துவதாக காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். Asmitha make over art studio என்ற பெயரில் பயிற்சி வகுப்புகளையும் நடத்தி வருகிறார். சென்னை விருகம்பாக்கம் IAS, IPS அதிகாரிகள் குடியிருப்பில் வசித்து வரும் இவர் இன்ஸ்டாகிராம் மூலம் பிரபலமான விஷுவல் வாரியர் விஷ்ணுவை திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு ஏற்கனவே 2 குழந்தைகள் இருக்கும் நிலையில் கடந்த மாதம் இவருக்கு மூன்றாவதாக ஒரு குழந்தை பிறந்துள்ளது. இந்நிலையில் நடிகை அஸ்மிதா தனது கணவர் விஷ்ணு மீது அடுக்கடுக்கான புகார்களை கூறியுள்ளார். அதில், கடந்த மார்ச் மாதம் 20ஆம் தேதிதான் என்னுடைய கணவர் விஷ்ணுவுடன் கிண்டிக்கு காரில் சென்று கொண்டிருந்த போது அவர் என்னை கடுமையாக தாக்கினார். காரில் ஏறியது முதலே எனக்கும் அவருக்கும் சிறிய வாக்குவாதம் நடந்து கொண்டே இருந்தது. கார் கிண்டிக்கு வந்து கொண்டிருந்த போது விஷ்ணு என்னை கடுமையாக தாக்கினார். அவர் அடித்ததில் எனது தாடை கிழிந்து பற்கள் உடைந்துவிட்டன. தன்னை ஒரு கர்ப்பிணி என்று கூட பார்க்காமல் என் குழந்தையை கொல்லும் நோக்கத்திலேயே காருக்குள்ளே அவர் என்னை கடுமையாக தாக்கினார். தான் 9 மாத கர்ப்பமாக இருந்த நிலையில் கடந்த ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி கணவர் விஷ்ணு நண்பர்களுடன் குடித்துவிட்டு நண்பரின் சகோதரிக்கு பாலியல் ரீதியாக தொல்லை கொடுத்துள்ளார். இதை தெரிந்து கொண்ட நண்பர்கள் அவரை கடுமையாக தாக்கிய வீடியோக்கள் அனைத்தும் இணையத்தில் வெளியாகின. இதுகுறித்து எனக்கு தகவல் வந்ததும் நான் அந்த இடத்திற்கு சென்று அவரின் கைபேசியை வாங்கி பார்த்தேன். அதில் அவர் பல பெண்களுடன் தொடர்பு வைத்திருப்பது, அந்த பெண்களுடன் அவர் தவறான உறவில் இருந்ததை வீடியோவாக எடுத்து பதிவு செய்து வைத்திருக்கிறார். இதை பார்த்து நான் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளானேன். இதைத் தொடர்ந்து கடந்த மே மாதம் கணவர் மற்றும் மாமியாரை கடன் மோசடி வழக்கில் கர்நாடகா போலீசார் விசாரணைக்காக அழைத்து சென்றனர். அந்த நேரத்தில் எனக்கு விஷ்ணு போன் செய்து 37 லட்சம் ரூபாய் கொடுத்தால்தான் என்னை வெளியே விடுவதாக போலீசார் கூறியதாக என்னிடம் மனம் உடைந்து பேசினார். இதைத் தொடர்ந்து நான் என் அம்மாவின் வங்கியிலும் என்னுடைய வங்கியில் அவசரமாக கடன் பெற்று விஷ்ணுவுக்கு பணத்தை அனுப்பி வைத்தேன். அதன் மூலமாக அவர் வெளியே வந்தார். நான் செய்த நன்றியை மறந்துவிட்டு என்னுடைய கணவர் விஷ்ணு சமூக வலைதளத்தில் என்னை பற்றியும் என் குடும்பத்தை பற்றியும் ஆதாரமே இல்லாமல் அவதூறாக பேசி வருகிறார். கடந்த மாதம் 8ஆம் தேதி எனக்கு மூன்றாவதாக ஒரு குழந்தை பிறந்தபோது தினமும் என்னை அடித்து துன்புறுத்துகிறார் என்று நடிகை அஸ்மிதா கணவர் விஷ்ணு மற்றும் அவரது தாய் ஆனந்தி மீது நடவடிக்கை எடுக்க கோரி கொடுத்துள்ளார். அவர் கொடுத்த புகாரின் பேரில் பொய்யான தகவல்களை பரப்புதல் என 7 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விஷ்ணுகுமாரை கைது செய்து விசாரித்து வருகிறார்கள்.